டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தாங்கள் காலை விடிந்ததும் எத்தனையோ வேலை திட்டங்கள் அடிப்படையில் இன்றைய பணியை திட்டமிட்டிருப்பீர்கள். அந்த பணிகள் வெற்றிகரமாக இடம்பெற வேண்டும் என்பதை வாழ்த்தி கொண்டு, அறிவும் ஒழுக்கமும் வாழ்க்கை என்னும் வண்டியின் இரு சக்கரங்கள் அல்ல இரு சில்லுகள் ஆகும் என்ற தலைப்பில் ஆள் அடையாளம் என்பது எவரும் உடனடியாக சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கு அறிவிருந்தாலும் ஒழுக்கம் தேவை என்பதை விளக்க விரும்புகிறேன். அறிவு இருக்க வேண்டும், அதேவேளை ஒழுக்கமும் இருக்க வேண்டும். அதுதான் ரெண்டு சில்லு என்னது எங்களோட வாழ்க்கை பயணத்துக்குரிய வண்டியில் நகர்த்துவதற்கான ரெண்டு சில்லு என்று தலைப்பு சொல்லுது. அப்போ எனக்கு கணக்கு தெரியும், அப்போ நான் பொருளை விட்டு காசு வேண்ட தெரியும் தானே, பிறகு என்ன எனக்கு இப்போ இந்த அதுக்குள்ளே ஒன்று நீங்கள் கேட்கலாம். நான் படிக்கணும் தானே, எனக்கு தொழில் இருக்குது தானே, வேறு வேறு தானே, அப்போ ஏன் எனக்கு ஒழுக்கம் என்று சிந்திக்க வேணும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். இப்போ நன்மதிப்பு என்பது என்ற படிப்பை வச்சோ என்ற பணத்தை வச்சோ நன்மதிப்பு இப்போ யாரும் கணிக்கிறீர்கள். என்ற படிப்பு இருக்கலாம், என்கிட்ட பணம் இருக்கலாம், அதை வச்சு கொண்டு ஊரார் நன்மதிப்பு தர மாட்டாங்க. ஆள் எப்படி என்ன முதல்ல கேட்பாங்க, ஆற்ற பிள்ளைன்னு தான் கேட்பாங்க, எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவருன்னு தான் கேட்பாங்க, எந்தெந்த வாத்தியமாட்ட படித்தவன்னு தான் கேட்க போகிறாங்க. படிப்பை கேட்க போகிறாங்களோ பணத்தை கேட்க போகிறாங்களோ இல்லை. ஆகவே உங்களோட நடத்தை கோலங்கள், உங்களோட ஒழுக்கம், நல்லொழுக்கம் அல்ல உங்களோட நல்ல செயற்பாடு அல்ல உங்களோட அணுகுமுறை இருக்குந்தான். நீங்கள் எப்படி வந்தார வரவேற்கும் விருந்தோம்பல் வீட்டில் இருக்கும் போல் தெருவில் புன்சிரிப்பு அல்ல கைகுலுக்கி கதைக்கிறோம், அல்ல எப்படி சோமா இருக்கிறீங்களோ, இப்போ படிக்கிறீங்களோ, நல்லா படித்து பெரிய ஆளாக வாங்க, நீங்கள் வெற்றி பெற்றுங்க, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு வாழ்த்துக்கிறோமா? உங்களோட பண்பாட்டை வச்சுத்தான் அங்கால நன்மதிப்புன்றது வரப்போகுது. அவர் சொல்லுவாங்க ஆள் பாதி ஆடை பாதி. ஆளுன்றது உங்களோட படிப்பு பணமாக இருக்கலாம், ஆடை பாதி என்பது நான் போட்டிருக்க கோட் ஷூட், அது இந்த பெருமதியை வச்சு மதிக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வாறு மூடி கட்டி பொத்தி கௌரவமாக இருக்கிறீர்கள், அந்த ஆடை அணிகிற திறன், அதான் ஆடை அணிவது போன்று நீங்கள் போர்த்து கொண்டிருக்கிற நல்லொழுக்கம் நட்பண்பு அவைதான் அங்கால ஆடபாதி என்று கருத்துக்களை வருகிறது. அவை அறிவு இருக்கலாம், திறமை இருக்கலாம், புலமை இருக்கலாம், பணம் இருக்கலாம், அது எல்லாமே ஒரு 50%. மிகுதி 50% மேட்டருங்களை எப்படி கணிப்பீடு செய்ய போகிறாங்க, மதிப்பீடு செய்ய போகிறாங்க, எடைபோட போகிறாங்கன்னு சொன்னால், நான் ஒரு தடவை ஒரு தடவை எப்படி பழகுறேன், மதிப்பு கொடுக்குறேனா, அல்லது வயதுக்கு மூத்தோருக்கு மதிப்பளிக்கிறேனா, அறிவாளிகளுக்கு மதிப்பளிக்கிறோமா, அல்லது சிறியவர்களுக்குன்னு வழிகாட்டுகிறோமா, என்ன நடத்தை கோலம் எங்களில் இருக்கோ, கெட்ட பழக்கம் இருக்கா, நல்ல பழக்கம் இருக்கா, என்ன தவறு செய்திருக்கோம் அல்ல தவறை திருத்திட்டோமா, இவ்வாறான அணுகுமுறையில தான் சமூகம் எங்களை மதிப்பீடு செய்ய போகிறது. அவை நாங்கள் எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். அவை அது அன்னை வளர்ப்பிள்ளை என்றது ஒரு பாடல். எந்த பிள்ளையும் பிறக்கும்போது நல்ல பிள்ளை தான், அது நல்லவராகவும் கெட்டவராகவும் அன்னை வளர்ப்புன்றது. ஆனால் நான் அதை அன்னை வளர்ப்பும் சரி, ஆனால் அவர் சமூகத்தின் எல்லையும் சமூகத்தின் எதிர்பார்ப்பையும் வைத்து கொண்டு தான் நல்ல பிள்ளையாக வாழ பழகிக்கொள்வோம், நல்லொழுக்கங்களை பின்பற்ற வேண்டும். ஆகவே அறிவு, அனுபவம், ஆளுமை, பணம் எல்லாம் இருந்தாலும் ஊரார் மதிப்பீடு செய்ய, கணிப்பீடு செய்ய அல்ல எடை போடுவதற்கான நல்லொழுக்க சீலர்களாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.